Welcome to Srimudra. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது திரிசூல முத்திரை. இந்த முத்திரை யாரெல்லாம் செய்யலான்னு பார்க்கலாம். அதிகமாக நீர் நீர் உடம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? உடம்புல அதிகமாக நீர் சேர்ந்திருந்தால், அதாவது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கின் பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸியாக தொட்டாலே உள்ளே போகும். அந்த மாதிரி உடம்பு இருக்கிறவங்க இந்த முத்திரை 10லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் டெய்லியும் செய்யலாங்க. நம்ம இந்த சுண்டு விரல் பார்க்குறீங்களா? அந்த சுண்டு விரலை பெருவிரல் மேலே வச்சு அழுத்தி பிடிக்கணும். அவ்வளோதான் இந்த திரிசூல முத்திரை. பார்த்திங்கன்னா இந்த 3 விரல் நீட்டிகிட்டு இருக்கு இல்லையா? இது திரிசூலமாட்டம் தெரியுது இல்லையா? இந்த நீரை வந்து நம்ம நெருப்பை வச்சு குறைக்கிறோம். இதுதான் இந்த பஞ்சபூத சக்தியோட பயன்பாடு. இது செய்யறதுனால நம்ம முகம், கை, காலில் உள்ள வீக்கம் வந்து நல்லாவே குறையும். ரன்னிங் நோஸ், மூக்கில் நீர் வந்துக்கிட்டே இருக்கும் சில பேர்த்துக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த முத்திரை நல்லாவே பயன்படும். வயிற்று புண், வயிற்றில் அதிகமாக வயிற்றுல புண்ணு வந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா அடிக்கடி, அவங்களும் இந்த முத்திரையை தாராளமாக செய்யலாம். சின்ன பசங்க வந்து அடிக்கடி யூரின் போயிடுவாங்க பெட்டில். அந்த மாதிரி இருக்கிறவங்க இது ஒரு 10 நிமிஷம் டெய்லியும் குழந்தையில செய்ய வச்சிங்கன்னா கண்டிப்பாக பெட்டில் யூரின் போக மாட்டாங்க. பெரியவங்க அடிக்கடி யூரின் போயிட்டே இருப்பாங்க. அவங்களும் இந்த முத்திரையை செய்யும்போது யூரின் வந்து நார்மலாக போகிற மாதிரி கண்ட்ரோலாக இருக்கும். நீர் உடம்புக்காரங்க இந்த முத்திரை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த முத்திரை கீழே உட்காந்து 2 கையிலையுமே செய்யலாங்க. கீழே உட்கார முடியலன்னா சேரில் உட்காந்து செய்யலாம். நீங்கள் உங்கள் வேலை எதுவாக இருந்தாலும் நீங்கள் பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே கையை மட்டும் ஃபோல்டு பண்ணி வச்சிங்கன்னா போதும். கவனம் இதில் இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. அது பாட்டுக்கு அதோட வேலையை தானாக செய்யும். 10லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் தாராளமாக டெய்லி செய்யலாங்க. ஒரு மாதம் செஞ்சிங்கனாலே போதும். ரெகுலராக செய்யணும்னு எந்த முத்திரையுமே அவசியம் இல்லை. நமக்கு நாமே மருத்துவர். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.